Sun Astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட MS Ramalingam sir இணைந்திருக்காங்க. உங்களை welcome பண்ணலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க சார்?
சூப்பராக இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
ஓ, நல்லா இருக்கீங்க சார். சார், அது திருவண்ணாமலை பாத்தீங்கன்னா நிறைய மக்கள் திருவண்ணாமலைக்கு வந்து ஒரு ஃபேமிலியா போடுறாங்க, இல்லைன்னா அவங்க ஒரு கப்பலா போறாங்க, இல்ல தனியா நான் கடவுளை போய் நான் ப்ரேயர் பண்ணிட்டு வரேன்னு சொல்லி கிளம்புறாங்க. வருஷத்துக்கு ஒருக்கானாலும் நான் திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்துருவேன், இல்ல மாசத்துக்கு ஒருக்கா கூட இப்பெல்லாம் கிளம்பி போறாங்க. சோ சில பேர் வந்து நீங்க இந்த இடத்துக்கு வரக்கூடாது, திருவண்ணாமலைக்கு நீ போக கூடாது அப்படிங்கிறத சில ராசியை குறிப்பிட்டு சொல்றாங்க. எதனால சார்? அதை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
அம்மா, திருவண்ணாமலையை பொறுத்தளவு இப்போ நானே கேள்விப்படுறேன், கட்டுக்கடங்காத கூட்டம்.
ம் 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 ஆமா சார்.
அதில் என்ன சொல்ல போகணும்னா, நான் ஒரு வாட்டி போயிட்டு நானே சந்தித்தது என்னன்னு கேட்டால், கர்நாடகா அண்டு ஆந்திரா இந்த ரெண்டு நாடுகளில் ரெண்டு பிரதேசத்திலிருந்தும் வரக்கூடிய கூட்டம் அளவே இல்லை, அவ்வளோ கூட்டம் கூடுது.
ம் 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 ம்
இதை ஜாதக ரீதியாக நம்ம ஒப்பிட்டு பார்க்கிற போது இந்த திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிவஸ்தலத்துக்கு இப்போ நிறைய வரலாறுகள் இருக்கு.
ம்
அதில் ஏன் இப்போ மட்டும் இவ்வளோ கூட்டம் கூடணும் அப்படிங்கிறது இப்போ நம்மளோட கேள்வி.
ஆமா.
இப்போ குரு பகவான் எப்பொழுதெல்லாம் ராகு இருக்கக்கூடிய இடத்தை கிராஸ் பண்ணுவாரோ, இப்போ ராகுவோட நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மிதுனத்துல திருவாதிரை, துலாத்துல சுவாதி, கும்பத்துல சதயம், இந்த மூன்று இடங்களுக்கு குரு போகிற வருடங்கள் எல்லாம்.
ஆ ம் ம் Okay okay sir. Okay sir. ம் ம்
அப்போ மிதுனத்துல குரு போறார் இப்போ, அடுத்து வந்து ஒரு 4 வருஷம் கழிச்சு துலாத்துக்கு வருவார், அப்புறம் 4 வருஷம் கழிச்சு கும்பத்துக்கு போவார்.
ஓகே சார். ம் ம் Okay sir.
இப்படிப்பட்ட நிலைகளில் குரு அமர்கிற அத்தனை வருடங்கள் எல்லாத்துலேயுமே திருவண்ணாமலையில கூட்டம் கூடும்.
ம் கூடும். ம் ம்
இப்போ இதுல யார் போகலாம் யார் போகக்கூடாது, இது நாமளா ஒரு கிரியேட் பண்ணிக்கிறோம் கேள்வியை.
ஆமா. ம் ம்
தெய்வத்தை பார்க்கறதுக்கு இன்னாருங்கிறது இல்லை, தெய்வத்தின் பார்வையில் எல்லோரும் பிள்ளைகளே, அதனால யார் வேணாலும் போகலாம்.
ஆமா. போலாம். ம்
இப்ப யாராவது போகக்கூடாதுன்னு இருக்கா சார் அப்படின்னு ஒன்று சொல்லணும்னா, குறிப்பா ஒரு அவங்க ஜாதகப்படி, உதாரணத்துக்கு ஒரு தனிநபர் ஜாதகத்துல அவருக்கு வந்து இப்ப ராகு தசை நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம் ம்
இந்த திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்தாருன்னா நிறைய குழப்பங்கள் வரும், மனக்குழப்பங்கள் நடக்கும்.
ம் ம்
அல்லது வீட்டுக்குள் ஒரு பிரச்சனை தீரும் என்று நினைத்து கோயிலுக்கு போயிட்டு வந்தா பிரச்சனை பெருசாகுது என்ன மாதிரி தோணும்.
பெருசாகும். ம்
பிரச்சனைகள் இருக்கும், அது இன்னும் பிரம்மாண்டமா தோணுது.
ம்
இப்படிங்கிறது குறிப்பாக ராகு தசை நடக்கக்கூடியவர்கள் திருவண்ணாமலைக்கு சென்று வருகிற போது அவர்கள் மன அளவில் இப்படிப்பட்ட உணர்வுகளை உணர்றாங்க. இது ஒரு பக்கம்.
ஓகே சார். ம்
சரி, அப்ப ஏதாவது நட்சத்திரத்துல பிறந்தவங்க அல்லது ஒரு ராசிக்காரங்க திருவண்ணாமலைக்கு போகக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறிப்பாகவே ஒவ்வொருத்தரோட நட்சத்திரத்துக்கு 16வது நட்சத்திரம்னு ஒன்று வரும்.
ம் ம் Okay
அந்த 16வது நட்சத்திரத்தை அன்னைக்கு அந்த கோயிலுக்கு போகிறது, அல்லது 22வது நட்சத்திரம்னு ஒன்று வரும், அந்த 22வது நட்சத்திரத்தை அன்னைக்கு அந்த கோயிலுக்கு போகிறது. உதாரணத்துக்கு பூச நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்திருக்காருன்னு வச்சுக்குவோம்.
ம் ம்
22வது நட்சத்திரம் பரணி வரும்.
Okay sir.
இந்த பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு திருவண்ணாமலை கோயிலுக்கு போய் ஒரு Girivalam பண்ணிட்டு வந்தா அது ஏதோ ஒரு வேண்டாத ஒரு வேலையை பண்றோமோ அப்படின்னு அவங்களுக்கு தோணும்.
ஆ ஓகே.
அல்லது Girivalam பண்ணுகிற போதே குடும்பத்துல சண்டை வந்துடும். இல்லை Girivalam வந்துகிட்டு இருக்கிற போதே வருகிற தொலைபேசி ஒரு மோசமானதாக இருக்கும்.
ம் ம் ஓகே ஓகே
இப்படியான ஒரு அனுபவங்கள் சில பேர் உணர்ந்திருக்கிறாங்க.
Okay sir.
அதனால என்னை பொறுத்தளவு எல்லாரும் போங்க, நான் வேண்டாங்களே.
ம் ம்
ஆனா நீங்க போகக்கூடிய நாளை நிச்சயம் பண்ணிக்கோங்க.
ஓகே.
அதாவது உங்களோட நட்சத்திரத்திலிருந்து 22, 16 இந்த நட்சத்திரங்களுக்கு திருவண்ணாமலை போறதை விட்டுட்டு மற்ற நாட்களுக்கு போங்க, நிச்சயமாக பெரிய பாதகம் இருக்காது.
ம் Okay sir. அதே மாதிரி இப்ப நீங்க மிதுனம்னா அந்த திருவாதிரை, துலாம்னா இப்படி இந்த சுவாதி சொல்லியிருந்தீங்கல்ல, இவங்க எல்லாருமே இந்த டைம்ல திருவண்ணாமலைக்கு போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க தானே இல்லையா?
சுவாதி, ஆமா, அதாவது குரு பகவான் இப்ப மிதுனத்தில் இருக்கிறார்.
ஆ ஆ
அப்ப இந்த வருஷம் பூராவுமே திருவண்ணாமலையில கூட்டம் ஜாஸ்தி ஆகும்.
ஆமா ஆமா.
அதே வீடுல நட்சத்திரம் திருவாதிரை இருக்கு.
ம்
இப்போ உதாரணத்துக்கு ஒரு திருவாதிரை நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறந்திருக்கு.
ம்
இவங்க என்ன பண்ணுவாங்க, ஆர்வ கோளாறுல அந்த கோயிலில் போய் மொட்டை போடலான்னு கூட்டிட்டு போவாங்க.
ம் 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 ஓகே ஓகே.
அதுதான் அங்கே தப்பு நடக்கும். ஏன்னா ராகு தசை நடத்தா நான் போக வேண்டான்றேன்.
ம் புரியுது புரியுது.
அப்ப திருவாதிரையில பிறந்தவர்களுக்கு ஆரம்பமே ராகு தசை.
ஆ ஆ
அப்ப அந்த ராகு தசை நடக்கக்கூடியவங்க அந்த ராகு தசை எத்தனை வருஷம் இருக்குதோ அந்த வருடங்களில் திருவண்ணாமலை போகாம இருக்கிறது சிறப்பை கொடுக்கும்.
அந்த டைம்ல போகக்கூடாது. ம் ம்
இப்போ இது வந்து வேற நட்சத்திரங்களாக இருக்கும். இப்போ ரோகிணியில பிறந்திருப்பார் ஒருத்தர்.
ம் ம்
ரோகிணியில பிறந்தவருக்கு ஒரு 5 வயது வரை குறைஞ்சது சந்திர தசை, 7 வயது வரை செவ்வாய் தசை, 12.
ம்
இந்த 12ல இருந்து 18 வருஷம் 30 வயசு வரை ராகு தசை நடக்கும்.
ம்
அப்ப ராகு தசை நடந்துட்டு இருக்கிறவங்க திருவண்ணாமலை போயிட்டு வந்தாங்கன்னா நல்லா இல்லைன்னு ஃபீல் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே இருக்கு.
இப்படிங்கிறதெல்லாம் உண்டு.
இப்ப சில பேருக்கு வந்து குலதெய்வம் வந்து வேற தெய்வமா இருக்கும், இஷ்ட தெய்வங்கள் வந்து மாறிக்கிட்டே இருக்கு. இப்பெல்லாம் காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி மாறுது. சில பேருக்கு வந்து மனசுல வந்து இவங்க இந்த கடவுள் நம்மளுக்கு வந்து உதிக்கிறாங்க, சடனா நம்மளுக்கு வந்து பிம்பம் தெரியுது, சோ இவங்க நம்மளுக்கு இஷ்ட தெய்வமா வச்சுக்கிறான் அப்படிங்கிற காலகட்டம் போய் ஒரு ட்ரெண்டுக்காகவே இஷ்ட தெய்வத்தை வந்து மாத்திட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். சோ வருஷத்துக்கு நம்ம ஒரு தடவை வந்து கண்டிப்பா ஒரு குலதெய்வம் போய் குலதெய்வத்தை வந்து வழிபட்டுட்டு வரணும். அப்படி இருக்கிறதெல்லாம் இப்ப மறந்து போய் இப்ப நம்ம இஷ்ட தெய்வத்துக்காகவே மாசம் மாசம் போறது, வருஷத்துக்கு ஒருக்கா போறது, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். சோ அதனால அவங்களுக்கு என்ன விளைவுகள் வரும்? அப்படி பண்றது சரியா சார்?
இல்லை, கோயிலுக்கு போகிறது அப்படிங்கிறது எப்படியோ போய் அங்கே தெய்வ பக்தியாக நினச்சி கும்பிட்டா சரி, அது நம்பர் 1.
ம் ம்
இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து அப்பப்போ மாற்றிக்கிறாங்க.
ஆமா,
ஒருத்தர் திருவண்ணாமலைக்கு போகிறேன்ட்டு தொடர்ந்து போகிறாரு.
கிளம்புறாங்க. ம்
திரும்ப பார்த்தீங்கன்னா இல்லை சார் எனக்கு சரியாக வரல சார், இப்போ மாதம் மாதம் திருச்செந்தூருக்கு போகிறேன் சார்ன்றாரு.
ம் ம்
இல்லை அதையும் விட்டுறாரு சில பேர்.
ம்
அதை விட்டு இல்லை சார் நான் எவ்ரி மந்த்து தவறாமல் என் பிறந்த நாள் அன்னைக்கு நான் திருப்பதியில் இருக்கிறேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
இப்படி மாற்றிக்கிறாங்க. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா அடிப்படை என்னன்னா, ஒரு மனிதனுடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஜாதகத்தில் 5ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் ஒரு பலவீனமாக அல்லது இப்பொழுது திசை நடத்தி கொண்டு பலவீனமாக இருந்தா இவங்க எந்த கடவுளையும் நம்ப மாட்டாங்க.
ம் Okay okay sir.
எந்த தெய்வத்துக்கிட்ட போனாலும் அவங்களுக்கு திருப்தி இல்லை.
திருப்தி இருக்காது கண்டிப்பா.
எங்க போனா எது தீருங்கிற மனக்குழப்பத்தில் இருக்காங்கன்னு அர்த்தம்.
ம் ம்
ஸோ நீங்க கேட்ட கேள்வி எல்லாமே இந்த ஐந்தாம் பாவாதிபதி திசை நடக்கக்கூடியவர்கள், தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஏற்படுகிற பிரச்சனைகளுக்கு இவங்க தொழில் எவ்வளவு இன்வால்வ்மெண்ட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி கோயிலை மாத்திக்கிட்டு கோயில் சுத்திக்கிட்டு இருக்கிறது இன்வால்வ்மெண்டா இருப்பாங்க.
ம் ம் மாறிக்கிட்டே இருப்பாங்க.
ஸோ இது அவங்கவங்க ஜாதகத்தில் அடிப்படையாக வரக்கூடியது.
வருது.
நீங்க கேட்டதில் இன்னொரு கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, குலதெய்வ வழிபாடு எவ்வளவு முக்கியம், போனா நல்லது தானே அப்படின்ட்டு.
ஆமா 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 ஆமா.
ஆமா, குலதெய்வ வழிபாடுங்கிறது வேற ஒன்றும் இல்லை. இப்போ நீங்க இங்க இருக்கிறீங்க, வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாசத்துக்கு ஒரு வாட்டி உங்க அம்மா அப்பா போய் பார்த்துட்டு வந்தா எவ்வளவு மகிழ்ச்சி அவங்களுக்கு, எவ்வளவு மகிழ்ச்சி உங்களுக்கு.
ம் ம் ஆமா ஆமா ஆமா.
இந்த அடிப்படை உணர்வு குலதெய்வம் கோயிலுக்கு போனா கிடைக்கும். ஒரு பாதுகாப்பு, ஒரு பயமற்ற எண்ணங்கள், ஒரு குழப்பமற்ற மனநிலைகள், இப்படி நிறைய விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த குலதெய்வன் கோயிலுக்கு போயிட்டு வந்தா அதுல சில மாற்றங்கள் நடப்பது உண்மை.
ம். ஆமா. ம் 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 ம்
அதையும் ரொம்ப தீவிர பக்தியோட போகணும்.
ஆமா.
என்னைக்குமே நான் ஒன்று சொல்லுவேன், கோயிலுக்கு போறவங்களுக்கு 1000 ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கி நான் முதல் வரிசையில போய் நின்று சாமியை பார்த்தேன், அதுல பெருமை இல்லை.
ம். ஆமா.
சாமி ஒன்னே பார்க்காது.
ம்
ஸோ நீ எவ்வளவுக்கு உண்மையான பக்தியில போறையோ அந்த பக்தி என்பதுதான் வெரி இம்பார்ட்டன்ட்.
ம்
இப்போ சரவணபவனில் சாப்பிட போறோம் அப்படின்னா நாம் என்ன சாப்பிட்றோம் ருசிங்கிறத பொறுத்தான் டேஸ்ட்டு.
ஆமா ஆமா.
எல்லாத்துக்கும் அவன் ஏதாவது ஒரு சாப்பாடை தான் கொடுத்துட்டு இருக்கிறான்.
ம்.
ஸோ இப்படி ஒரு பக்கம் இருக்கணும். இப்போ நீங்க இன்னொன்று கேட்டீங்க, இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறத ஒன்று கேட்டீங்க.
ஆமா
இப்போ குலதெய்வம் என்பது எல்லாருக்கும் ஒரு ஃபிக்ஸடுமா.
ஆமா ஆமா.
ஒருத்தருக்கு மாடசாமியா இருக்கும், ஒருத்தருக்கு முனீஸ்வரனா இருக்கும், ஒருத்தருக்கு ஒரு அம்பாள் இருக்கும்.
ம். ஆமா.
இப்படி ஒரு குடும்பத்துக்கும் அது ஃபிக்ஸடா இருக்கும்.
ம்.
ஆனா இஷ்ட தெய்வம் என்பது இவர்கள் அந்த குடும்பத்தில், இப்போ ஒரு குடும்பத்துல 5 பேர் அண்ணன் தம்பி பிறந்திருப்பாங்க.
ம்.
ஒருத்தர் திருப்பதிக்கு போயிட்டு இருப்பாரு, இன்னொரு தம்பி திருச்செந்தூருக்கு போயிட்டு இருப்பாரு, இன்னொரு தம்பி திருத்தணிக்கு போயிட்டு இருப்பாரு.
ம்.
இது எல்லாமே அவரவர்கள் மனதில் தோன்றுகின்ற இஷ்டப்படி ஏற்படுத்தி கொண்ட தெய்வங்கள்.
இஷ்டப்படி. ம்.
இவர்களுக்கு அங்க போனா என்னமோ மனசுக்குள்ள வேலை செய்யுது, இஷ்டப்பட்டுட்டாங்க. அந்த இஷ்டப்பட்ட ஒரு ஆண்மகன் வந்து ஒரு பெண்ணை பார்த்து இஷ்டப்பட்டு விட்டால் அவளே உலகம் என்று சொல்வது போல இந்த காதல் என்பது தெய்வத்தின் மேலேயும் வரணும்.
ம். Okay okay okay.
அப்படி வந்து போகிறதுக்கு பேர் தான் இஷ்ட தெய்வம்னு பேரு. இஷ்ட தெய்வத்தை எப்ப வேணாலும் கும்பிட்டுக்கோங்க, குலதெய்வத்தை வருஷம் தவறாம கும்பிடுங்க.
ம். ஆனா இப்படி இருக்கிறதுனால நம்ம குலதெய்வத்தோட கோவத்துக்கு ஆளாகிருவோம் அந்த மாதிரி எதுவும் இல்லைங்களா சார்?
அப்படி இல்லை இல்லை, எந்த இறைவனும் எந்த தெய்வ அருளும் உங்களை சபிக்காது, உங்களை மோசமான விளைவுகளை கொடுக்காது.
அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
காப்பாற்றுவதற்குத்தான் கடவுள்.
ம். அதே நான் என்னதான் நம்மளுக்கு இஷ்ட தெய்வம் இருந்து நம்ம போனாலும் நம்மளுடைய குலதெய்வத்தை மட்டும் என்னைக்கும் மறந்துடக்கூடாது. அது வருஷத்துக்கு ஒருக்கா நம்ம போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வரணும்.
மறந்துடக்கூடாது. எஸ் எஸ்,
சார், இந்த ராகு திசை நடக்கும் போது நம்ம போகக்கூடாது. எந்த ராசிக்கு வந்து ராகு திசை நடக்குதோ அவங்க போகக்கூடாது, போனா பிரச்சனை வரும்னு சொன்னீங்க. ஸோ அந்த பௌர்ணமி நேரத்துல வந்து போகலாம் அப்படின்னா எந்தெந்த ராசிக்காரங்க போகலாம்? அவங்க ஏதாவது ஒரு நாள் பார்த்து போகலாமா சார்?
இல்லை, பௌர்ணமி அன்னைக்கு வந்து எல்லாரும் போகலாம்.
ம்.
ஏன்னா அந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா பௌர்ணமி.
ம். Okay sir.
அந்த Girivalam வர்றதுங்கிறது Pournami Girivalam என்பது மிகப்பெரிய சிறப்பு.
ம்.
அது அந்த இடத்துல அன்னைக்கு டேட்டுக்கு ஒரு விதமான ஆகரண சக்தி, ஒரு ஆற்றல் இருக்கும்.
ம். ம்.
அதை இவங்க வந்து உடலாலும் உள்ளத்தாலும் சுவீகரித்து வரக்கூடியதுதான் அந்த பௌர்ணமி. எல்லாரும் போகலாம்.
ம்.
இந்த பௌர்ணமி மட்டும்தான் போகணுமா அப்படின்னு கேட்டால் தான் அந்த கேள்விக்கு பதில் வேற.
Okay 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 okay.
இப்போ பௌர்ணமிக்கு போயிட்டு வந்தாச்சப்பா, இனிமேல் அந்த கோயில் இழுத்து மூடிடலாம், இனி யாரும் வரமாட்டாங்க, அது இல்லை.
ம். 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 ஓகே.
அப்படி செய்யக்கூடாது.
ம்.
பௌர்ணமிக்கு வசதி இருந்து போக முடிந்தவர்கள் போகட்டும், மற்ற நாட்களிலும் நீங்கள் போகலாம்.
ம். ம்.
உதாரணமாக Thiruvannamalai பொறுத்தளவு திங்கக்கிழமை போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு விதமான மன அமைதி, வீட்டுக்குள் இருக்கக்கூடிய துன்பங்கள் பிரச்சனைகள் தீர்க்கப்படுகின்ற வாய்ப்புகள்.
ஓகே.
ஒரு வீட்டுக்குள்ள ஒரு பொம்பளை பிள்ளை கல்யாணம் ஆகணும், திங்கக்கிழமை Thiruvannamalai போயிட்டு வந்தீங்கன்னா அதுக்கு ஒரு முகாந்திரம் கிடைக்கும்.
ம்.
இப்படி ஏதோ ஒரு அடிப்படையில் உங்களுடைய நீங்கள் எண்ணுகிற எண்ணங்கள், ஒரு சுப செய்திகள், இதெல்லாம் ஈடேறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும்.
ம்.
இப்போ இதே வந்து பௌர்ணமிக்கு போகலை, ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட உடல் வீரியம் பெறும், மனசுல உடம்புல ஒரு வீரியம் ஏற்படும்.
ம்.
அதுபோல தொழில் ரீதியாக நட்டப்பட்டவர்கள், கஷ்டப்பட்டவர்கள், கடன் பட்டவர்கள், நொந்து போனவங்க, இவங்கெல்லாம் அந்த செவ்வாய்க்கிழமை போய் அந்த பகவானை சிவனை கும்பிடுகிற போது உங்களுக்கு அதுல ஒரு மாற்றங்கள், நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக உண்டு. இதே புதன்கிழமை நீங்க Thiruvannamalai போறீங்க, பௌர்ணமிக்கு போகல, ஒரு புதன்கிழமை எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு போறீங்கன்னா பிள்ளைகளின் அறிவாற்றல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். உங்க மகளோ அல்லது ஒரு தங்கச்சியோ ஒரு நீட் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற நேரத்தில் அவளையும் கூட்டிக்கிட்டு அந்த குழந்தையை கூட்டிக்கிட்டு நீங்களும் போய் Girivalam நடந்துட்டு வந்தீங்கன்னா.
ம்.
ஆனால் இன்னொன்று, இப்பெல்லாம் மாடலாக Girivalam எப்படி நடக்கிறாங்கன்னா பாதி தூரம் நடக்கிறாங்க, மீதி ஆட்டோ பிடிச்சிட்டு வந்துடுறாங்க.
ம். ஓ!
இதெல்லாம் பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது. ம்.
Girivalam பண்ணணும்னு முடிவு பண்ணி தானே போறீங்க, அப்புறம் அதுல என்ன பாதியை கட் பண்ணிக்கிட்டா அப்ப நீங்க 100 மார்க் வேணும்னு போறீங்க, பகவான் 50 கொடுத்தாருன்னு அர்த்தம்.
ஆமா. ம். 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 Okay okay okay.
நீங்க நினைச்சதை முதல்ல பேசுனதை, எப்போதுமே கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நினைக்கிறத பேசுறத நம்ம செஞ்சு காட்டணும்.
ம். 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 ம்.
அந்த கமிட் ஆகணும் ஃபர்ஸ்ட், உடலாலும் உள்ளத்தாலும்.
கண்டிப்பா. ம். ம்.
அப்ப அந்த புதன்கிழமை போகின்ற போது படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஒரு அறிவாற்றல், ஒரு நல்ல விதமான மன வளர்ச்சி, இதுகளுக்கெல்லாம் உதவி செய்யும்.
ம். Okay sir.
இதே வியாழக்கிழமை Thiruvannamalai க்கு போயிட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் கடன்கள் தீர்க்கப்படும், நோய் நொடிகள் அகலப்படும்.
ம். ம். ம்.
அதே மாதிரி உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கல, நல்ல வேலை வாய்ப்பு வேணும், இப்படிப்பட்டவர்கள் அந்த வியாழக்கிழமை போயிட்டு வந்தால் உங்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் நிறைய பேர்களுக்கு கனகச்சிதமாக கிடைக்கும்.
Okay okay சார். இப்ப இந்த பிரச்சனைகள்லாம் வருதுன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? இந்த டைம்ல போனா நல்லா இருக்கும்னு சொல்றீங்கல்ல. அதே மாதிரி இப்ப Thiruvannamalai ங்கிறது வந்து எல்லாருமே போற ஒரு விஷயம் இல்லையா? எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் Thiruvannamalai போகணும்னு. ஸோ கோவில் சம்பந்தப்பட்ட ஒரு காணிக்கையா இருக்கட்டும், இல்லைன்னா அந்த கோவில் சம்பந்தப்பட்ட அந்த சாமிக்கு ஏதாவது பண்றதா இருக்கட்டும், எதுலயாவது நம்ம வந்து ஒரு காணிக்கை கொடுக்குறோம், இல்ல அந்த மாதந்தோறும் அந்த ஒரு சீட்டு கொடுப்போம். அந்த மாதிரி ஒரு கோயில் விஷயத்துல அவங்க சம்மந்தப்பட்டுக்கிட்டா கூட அவங்க வீட்டுல இருக்க பிரச்சனைகள்லாம் சரியாகுமா சார்?
உண்மைதான், கமிட் ஆகிறது தானம்மா.
ம்.
அதாவது இறைவனை சென்று பார்ப்பது, இறைவனை நினைத்து பார்ப்பது, இரண்டுமே ஒண்ணுதான்.
ம். ம். Okay okay.
நல்லா நினைக்க தெரியுது.
ம்.
நீங்க இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க, உட்கார்ந்த இடத்துல கண்ணை மூடினா வேளாங்கண்ணி கோயில் உங்க மனசுக்குள்ள வருதுன்னா நீங்க அங்க போயிட்டு வந்துட்டீங்கன்னு அர்த்தம்.
ம். ம். Okay okay okay.
புரியுதுங்களா?
ஆ.
அப்போ உண்மையாக உணர்வது என்பதுதான் அடிப்படை ரகசியம்.
அடிப்படை.
அதுல அதை நம்ம எப்படி உணர்றோம்?
ம். ம். ம்.
கண்ணில் பார்த்தா தான் நமக்கு பக்தி வருதா, இல்லை நினைச்ச உடனே மனசுக்குள்ள பக்தி வருதா, இப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த பக்தி.
ம். ம். ம்.
ஆக நீங்க போய்தான் ஆகணுங்கிறது இல்லை, போகாமலே வீட்டிலிருந்து கொண்டே கோயிலை நினைத்து ஏதாவது.
ம். ம்.
அதுதான் நம்ம ஊர்ல அதை பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பழக்கம் உண்டு. இந்த பிரச்சனை சார்ட் அவுட் ஆகட்டும், நான் அடுத்த வருஷம் தீபாவளி அன்னைக்கு உனக்கு வந்து ஒரு நேர்த்திக்கடன் பண்றேன்பாங்க.
ஆமா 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 ஆமா. ம்.
இது என்ன ஒரு வருஷம் தள்ளி போடணுமா அப்படின்னு கேட்டா அவங்களுக்கு தோணிடுச்சு, ஆனா போக முடியல, போகணும்னு தோணுது, வசதி வாய்ப்பு இல்லை.
ம். ஆமா. ம். ம்.
அப்ப இந்த பிரச்சனை சார்ட் அவுட் ஆயிடுச்சுன்னா நாங்க வருவதற்கு வாய்ப்பு கிடைக்கும்.
வருவோம். ம்.
அப்ப நான் வரும்போது ஃபர்ஸ்ட் விசிட்டா உங்களை வந்து நான் பார்க்க வர்றேன், நான் உண்டியில காசு போடுறேன், இல்லை மொட்டை அடிக்கிறேன், காது ஊத்துறேன், இப்படிங்கிறது எல்லாமே வேண்டுதல் தானே.
ம். ம். ஆமா. Okay sir. அந்த வியாழன் கிழமையில இதோட நிப்பாட்டிட்டீங்க சார். அதுக்கப்புறம் வேற என்ன கிழமையில வந்து போலாங்க சார்?
ஆமா, வெள்ளிக்கிழமை போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இந்த வெள்ளிக்கிழமை போறவங்க வீட்டுல தரித்திரம் தீர்ந்து போயிடுமா?
Okay okay okay.
Sivan பெருமானே வெள்ளிக்கிழமை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்க வீட்டுக்குள்ள பொருளாதார வசதிகள் வந்துடும்.
ம். ம்.
வீடு வாங்குறது, கார் வாங்குறது, கம்மல் வாங்குறது, நகை வாங்குறது, ஒரு அழகு லட்சணம் கூடிய ஒரு வாழ்க்கையை பார்த்து நகர்வது, இப்படிப்பட்ட அனைத்து விஷயங்களும் வெள்ளிக்கிழமை போய் தரிசனம் பண்ணா கிடைக்கும்.
ம். ம்.
சனிக்கிழமை போயிட்டு வந்தா கண்டிப்பாக மரண பயம் தீரும். இப்ப என்னது மரண பயம் என்ன சார், அது என்ன பயம்னு கேட்டீங்கன்னா, சில பேர் காரணமே இல்லாம புலம்புறானே, பயப்படுறாங்கல்ல.
ஓகே ஓகே. ஆ. ஆமா, பயப்படுறாங்க. ம்.
அதாவது தலைவலி வந்திருக்கும், எனக்கு எப்படியா ஒண்ணுமோ இருக்குன்னு தான் தோணுது, என்ன இப்படி எல்லாம் தலை வலிக்காது, ஸ்கேன் பண்ணி பார்க்கணும் அப்படிம்பா.
ம். ம். ம்.
அவனாகவே கற்பனை பண்ணிக்கிறான், அவன் மண்டைக்குள்ள என்னமோ ஒண்ணு வளருதுங்கிறத யாரும் சொல்லாம அவனாவே ஃபீல் பண்ணி அதுக்கு ஒரு வருத்தத்தையும் கிரியேட் பண்ணி உடம்ப வருத்தி மனசையும் வருத்திக்கிறான்.
கற்பனை பண்ணிப்பாங்க. ம். ம்.
இப்படிப்பட்ட நிலைகள் இருப்பதிலேயே மிகப்பெரிய கொடுமை. மரண பயம்தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய கொடுமை.
ம்.
அதாவது வீரனாக இருக்கப்பட்டவனுக்கு வாழ்க்கையில் ஒரு மரணம், கோழையாக இருக்கப்பட்டவனுக்கு வாழ்க்கை நித்தம் மரணம் வாங்க நம்ம ஆளுங்க.
டெய்லியும் மரணம். ஆமா. ம். ம்.
அப்ப இந்த மரண பயம் வரக்கூடாது. அதுக்கு சனிக்கிழமை போயிட்டு வந்தா சிறப்பா இருக்கும்.
ம். ம்.
ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வந்தா பதவிகளில் உயர்வுகள் கிடைக்கும்.
ம்.
கொஞ்சம் உங்களோட கெத்து, நீங்க எப்படி வாழணும்னு நினைக்கிறீங்க, அந்த பந்தா, அந்த கெத்து, அந்த மதிப்பு, அந்த புகழ், மரியாதை, இப்படிங்கிறதெல்லாம் அதுல நிறைய வரதை நீங்கள் பார்க்கலாம்.
ம். ம். Okay sir. அதே
இப்படி இந்த ஒவ்வொரு வாரத்திற்கும் ஒரு மகிமை உண்டு.
ம். ம்.
அதனால பௌர்ணமிக்கு தான் போகணும், பௌர்ணமிக்கு போக முடியலையே, பௌர்ணமிக்கு போனாலும் தெய்வத்தை பார்க்கல, நான் கோபுர தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்படுவாங்க.
ம். ம். ஓகே.
நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், பௌர்ணமிக்கு போக முடிஞ்சா போங்க, போகாட்டி இப்படிப்பட்ட கிழமையில போங்க.
ம். ம். கிழமையில போயிட்டு வாங்க.
அப்படியே பௌர்ணமிக்கு போனாலும் கூட கோபுர தரிசனம் பண்ணிட்டு மலையை சுத்திட்டு வந்துட்டீங்கன்னா சிவனவே நீங்க சுத்திட்டீங்கன்னு தான் அர்த்தம்.
ம். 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 ம்.
அந்த கோயில் தாத்பரியம் அதுதான்.
ம். அதே மாதிரி என்னென்ன நேர்த்தி கடன் வந்து திருவண்ணாமலையில செஞ்சா எப்படி இருக்கும் சார்?
Thiruvannamalai வந்து நேர்த்திக்கடன் பண்ற கோயில் இல்லை.
ம்.
அது வந்து தரிசனம் பண்ற பிரார்த்தனை கோயில் தான்.
பிரார்த்தனைகள் சொல்றேன்.
பிரார்த்தனை கோயில்கள் தான்.
ம்.
இப்போ சில பேர் வந்து சைவர்களாகவே இருக்கக்கூடியவர்கள் அங்கே வந்து மொட்டை அடிக்கிறது, காது குத்துறதெல்லாம் பண்ணுவாங்க.
ம், ம், ம்.
பட் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு கோயில்களுக்கும் ஒரு சிறப்பு இருக்குல்ல. இப்போ உதாரணத்துக்கு திருச்செந்தூருக்கு போனாங்கன்னா கட்டாயமாக மொட்டை அடிப்பாங்க.
ஆமா சார். கண்டிப்பா.
திருப்பதிக்கு போனால் மொட்டை தான் ஃபேமஸ்ஸு.
மொட்டை தான். ஆமா.
ஸோ இப்படி Thiruvannamalai யை பொறுத்தளவு நேர்த்திக்கடன் செலுத்துகிற கோயில் இல்லை, அது சும்மா ப்ரேயர் பண்ணி பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரியான ஸ்தலம்.
பண்ணணும். Okay sir. ஒரு எஃபெக்டிவான ஒரு பிரேயர் அந்த மாதிரினா Thiruvannamalai யில எது இருக்கு?
சிவபெருமான சிவபுராணத்தில் ஏகப்பட்ட பீஜியங்க, ஏகப்பட்ட பாடல்கள் இருக்கு.
ம். ம்.
அதனால் அதெல்லாம் பாடுறதுக்கு படிக்கிறதுக்கெல்லாம் இப்போ யாருக்கும் நேரம் இல்லை.
ம்.
சிவாய நமகன்னு சொன்னால் போதும், நமச்சிவாய நமகன்னு சொன்னால் போதும்.
ம்.
எல்லாத்துக்கும் மேலே நான் முதல்ல சொன்னது தான், மனதார உள்ளூர உணர்வாக நீங்கள் சிவனை கும்பிட்டா நீங்கள் மந்திரங்கள் எல்லாம் சொற்களே தவிர மனம்தான் மருந்து, மனம்தான் அது எல்லாமே.
ம். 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 ஓகே. இப்ப ருத்ராட்ச மாலை இருக்குல்ல சார், அது வந்து சில பேர் வந்து விருப்பப்பட்டு அணிஞ்சுக்கிறாங்க, இல்லைன்னா ஃபேஷனுக்காக அணிஞ்சுக்கிறாங்க. அத பத்தி சில வரிகள் சொல்லுங்க சார்.
ஆமா, ருத்ராட்சம் அப்படிங்கிறதே அடிப்படை என்னன்னு கேட்டீங்கன்னா அது ஒரு மகத்துவம் வாய்ந்த ஒரு ஒரு கொட்டை.
ம். ஆ.
அது என்ன பண்ணுது நம்மளை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது நம்மோடு நெருங்குகிற போது, நம்ம கழுத்துல தொங்குகிற போது, கையில் இருக்கிற போது நம்மை ஒரு சரியான பாதைக்கு கூட்டிட்டு போகும்.
ம். ம். ம்.
இப்போ எப்படி நீங்கள் கார் ஓட்டுற போது நேவிகேஷன் போட்டுக்கிறீங்களோ அந்த மாதிரி ருத்ராட்சம் உங்களுடைய புத்திக்கு நேவிகேஷன்.
ம். ம். Okay, okay sir.
அப்போ என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, இதை எந்த வயதுடையவர்கள் போடணும்னு ஒன்று இருக்கு.
ம். ஆ.
இப்போ என்னதான் அது புத்தியை வளப்படுத்தினாலோ சின்ன பசங்களுக்கு அந்த வயதுக்கு தகுந்த எண்ணங்கள் வரணும், வந்தால் தான் அவன் சின்ன பையன்.
வரணும். ஆமா, கண்டிப்பா.
அப்போ அவனுக்கு அது தேவையில்லை.
ம். ம்.
அப்போ ருத்ராட்சம் போடணுங்கிறதே ஒரு 55 வயசு 60 வயசுக்கு அப்புறம் இந்த உலக இன்பங்கள் உலக ஈடுபாடுகளிலிருந்து மனம் கலருகின்ற நேரத்தில் போட்டுக்கொண்டால் அந்த மனிதனை ஞானியாக மாற்றுவதற்கு தேவைப்படுகிற நேவிகேஷனை அது செலக்ட் பண்ணி வேலை செய்யும்.
ம். ஆமா. ம். ம். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க என்னன்னா, அந்த ருத்ராட்ச மாலை வந்து அவங்க வீட்டுக்கு வந்திருக்கு. ஸோ ஆக்சுவலா அவருக்கு வந்து சிவன் வந்து ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாம அவர் வந்து ஒரு கல்யாணமே ஆகாம ஒரு துறவி மேற்கொள்ற ஒரு இதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு கல்யாணம் ஆகி 2 குழந்தை இருக்கு. ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து அதை சொல்றாங்க, ருத்ராட்ச மாலை போட்டுட்டு கொஞ்ச நாள் கழட்டி வச்சுட்டாங்க. அப்ப அந்த அஸ்ட்ராலஜர் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்க எப்ப போடுவீங்க அந்த மாலை, நீங்க எப்ப போடுவீங்க, நீங்க வந்து ஒரு கல்யாணமே ஆகாத ஒரு துறவியை தான் நீங்க இருக்கணும், நீங்க கல்யாணம் பண்ணதுனால நீங்க வந்து அனுசரிச்சு போற மாதிரி இருக்கும், இல்லைன்னா நீங்க பிரிவினை தான் சந்திக்கணுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கு இல்லையா சார்? அது வந்து இப்ப சிவன் பக்தன் அப்படின்னாலே ஒரு கல்யாணம் பண்ணக்கூடாதுங்களா, இல்ல என்ன மாதிரி சார்? எனக்கு அந்த விஷயங்கள் புரியல.
இல்லை இல்லை, அப்படி இல்லை இல்லை.
ம்.
சிவபக்தன்னா கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு கிடையாது.
ம்.
அம்மா, இந்த உலகத்தில் பிறக்கின்ற அத்தனை ஜீவாத்மாக்களும் இனப்பெருக்கம் செய்தே தீரணும்.
ம். ம்.
அது கடமையிலும் முதல் கடமை.
ம். ம்.
எல்லாருமே கல்யாணம் பண்ணிக்கணும், இயல்பாக குழந்தை பிறக்கணும், அதை இந்த பூமிக்கு விட்டுட்டு போகணும். அது இயற்கை செய்கின்ற கொடை.
ம். ம்.
இப்போ நீங்கள் நினச்சி பாருங்க, இந்த பூமியில் யாருமே கல்யாணம் பண்ணலை. ஒரு 50 வருஷத்துக்கு அடுத்த 50 வருஷத்துக்கு கல்யாணமே யாருக்கும் நடக்கலை.
ம்.
அதுக்கப்புறம் இந்த பூமியில் யார் இருப்பா?
யாருமே இருக்க மாட்டாங்க.
சூனியம்.
அதுக்கு பேர் தான் சூனியம்னு அர்த்தம்.
சூனியம்.
சூனியம் என்பது என்னது? நைட்டில் ஒரு நல்ல 12 1 மணியை போல் லைட் ஆஃப் பண்ணிட்டு காட்டுக்குள்ளே ஒரு ரூமுக்கு, காட்டுக்குள்ள நடுவு காட்டுக்குள்ளே இருட்டுக்குள்ளே இருந்தால் என்ன தோணும் உங்களுக்கு?
ம். ஆ. ஆ. ஆ.
இங்கன்னு ஒரு சத்தம் வரும்.
ஆமா.
அதுதான் சூனியம்.
ம்.
அப்போ இவ்வளவு அழகான இந்த பூமி ஒன்றுமில்லாமல் போகுது. அதனால் அப்படியெல்லாம் இல்லை, சிவனை கும்பிட்டா கல்யாணம் பண்ணக்கூடாதுங்கிறதெல்லாம் கிடையாது.
Okay sir.
நீங்கள் இங்கே பாருங்க, எந்த தெய்வத்தையும் வணங்கலாம்.
ம்.
நீங்கள் நீங்களாக இருக்கணும்.
ஆமா, கண்டிப்பா.
அடுத்தவனுக்கு எடுக்கிறதாகவோ அடுத்தவனுக்கு இடைஞ்சல் பண்ணியோ வாழ்றதை விட்டுட்டு உங்க பொழப்ப நீங்க பாருங்க.
ம். ம். பார்த்தா சரியா.
உங்களுக்கு என்ன வேணுங்கிறத இறைவன் கொடுத்துருக்குறான், அதை மட்டும் செஞ்சுக்கிட்டு போ.
ம். ம்.
அதை விட்டுட்டு இந்த கொஞ்சம் கையை எட்டி போட்டால் அதையும் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்க்குற போது தான் எல்லா பிரச்சனைகளும் வரும்.
ம். பிரச்சனை சார், Thiruvannamalai க்கு வந்து எந்த கிழமைகள்ல போனா என்னென்ன பிரச்சனைகள் வந்து சரி பண்ணும், என்னென்ன ராசிக்காரர்கள் போகலாம் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகா சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.